தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழியை ஆதரித்து மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார்.
வட்டார மக்களை காப்பதற்கு.
அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஆனால் பதிமூன்று பேரை பலியிட்டார்கள். அவர்கள் சிந்திய ரத்தம் நீதி கேட்கிறது, அவர்கள் சிந்திய ரத்தம் வாக்கு கேட்கிறது. இந்த கொடிய அடக்குமுறைக்கு காரணமான இந்த அரசு, சின்னஞ்சிறு பெண்கள், இளம் பெண்கள், கல்லூரிக்கு செல்லுகிற பெண்கள், பணியிடங்களுக்கு செல்லுகிற இளம் பெண்கள் பாதுகாப்பாக இனிமேல் நடமாடவே முடியாதோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பொள்ளாச்சி சம்பவத்தை நினைத்தால் நெஞ்சம் பதறுகிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் நாசமாக்கப்பட்டு விட்டார்கள். நாலாண்டு காலமாக அது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றார்கள். இந்த கொடிய சம்பவத்துக்கு பின்னாலே ஆளும் அரசினுடைய முக்கியஸ்தர்கள் இருக்கிறார்கள் என்ற கேள்விக்குறி எழுகிறது. மத்தியிலே இருக்கக்கூடிய மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழகத்துக்கு செய்திருக்கிற துரோகம் ஒன்றல்ல இரண்டல்ல, அடுக்கிக் கொண்டே போகலாம். முல்லை பெரியாறிலே துரோகம், காவிரி பிரச்சனையிலே துரோகம், hydro carbon methane shale gas கொண்டு வந்து தமிழகத்தை பஞ்ச பிரதேசமாக்குகின்ற வஞ்சக திட்டம், நம் ஏழை எளிய குடும்பத்து பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் படித்து முன்னேறுவதற்கு தடையாக நீட் தேர்வை கொண்டு வந்த கொடுமை, சமூக நீதி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்து குடும்பத்து பிள்ளைகள் படித்து முன்னேறி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அன்று திராவிட இயக்கமும் நீதி கட்சியும் சேர்ந்து கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீட்டு முறை தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், தியாகச்சுடர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் எடுத்து செல்லப்பட்டு பண்டித ஜவஹர்லால் நேரு மூலமாக சட்ட திருத்தமாக கொண்டு வரப்பட்டதே, அதற்கு கொள்ளி வைக்க துடிக்கிறது இந்த அரசு. காமராஜரை உயிரோடு கொளுத்துவதற்கு திட்டமிட்டார்கள் நிர்வாண சாமியார்கள் கூட்டம். அந்த கூட்டத்தின் பிரதிநிதிகளாகத்தான் அவர்கள் இன்றைக்கு ஒரு ரத்த களரி வராதா? இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக பாசத்தோடு சகோதரத்தோடு இருக்கிற இந்த நிலைமையை அழிப்பதற்கு துடிக்கிறார்கள். மகாத்மா காந்தியின் உருவத்தை போல செய்து அதன் மீது துப்பாக்கி குண்டுகளை ஏவி கீழே போட்டு விதித்து தீ வைத்து கொளுத்தி கோட்சே வாழ்க என்று கூச்சலிடுகிற கூட்டத்தை கண்டித்தது உண்டா இந்த நாட்டினுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள்? கஜா புயலில் எண்பத்தி ஒன்பது பேர் இறந்தார்களே, ஒரு அனுதாப வார்த்தை உண்டா? லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்கள் இன்றைக்கு நிராதரவாகிவிட்டனவே. இதற்கெல்லாம் முடிவு காண மத்தியிலே ஆட்சி மாற்றம், மாநில கட்சிகளும் காங்கிரசும் சேர்ந்து அரசு அமைக்க.
நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நீர் மேலாண்மை, விவசாயத்திற்கு தேவையான நீர் தேவை. மனிதனுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்திற்கு நீர் உயிர் போன்றது. ஆக அப்படிப்பட்ட நீரை பாதுகாக்க வேண்டும். பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் வீணாக கடலிலே கலக்கின்றது. அதை தடுத்து நிறுத்தி அங்கங்கே தடுப்பணைகளை கட்டி நீர்த்தேக்கத்தை உருவாக்கி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் அம்மாவுடைய அரசு வழங்குகிறது. குடிநீருக்கு தேவையான நீர் கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் அம்மா அரசு போட்ட திட்டம். அதே போல ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்படாமல் இருந்தது.
அந்த ஏரிகள் குளங்களிலே இருக்கின்ற வண்டல் மண்ணை விவசாயிகள் இலவசமாக அள்ளிக்கொள்ளலாம் என்ற உத்தரவை போட்டு இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் இரண்டாயிரத்தி நானூறு ஏரிகள் இதன் மூலமாக இன்றைக்கு தூர்வாரப்பட்டு அந்த தூர்வாரப்படுகின்ற மண்ணை விவசாயிகள் தன்னுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துகிறார்கள். இரண்டு வழியிலே பயன்படுகிறது. ஒன்று ஏரி ஆழமாகிறது வண்டல் மண் அள்ளுவதால், மற்றொன்று அந்த வண்டல் மண் விவசாயத்திற்கு நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். விவசாயம் உயிரம் போன்றது. நானும் ஒரு விவசாயி, மரியாதைக்குரிய நம்முடைய நாடாளுமன்ற சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு விவசாயி. ஆகவே இருவரும் விவசாயிகள். நான் இன்றைக்கும் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். சாதாரண தொண்டனாக இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றேன். ஆகவே விவசாய பணியில் நான் ஈடுபட்டிருந்தவன். விவசாய தொழிலாளிக்கு என்ன கஷ்டம் என்பது எனக்கு தெரியும், விவசாயிகளுக்கு என்ன கஷ்டம் என்பது நன்றாக தெரியும். ஆகவே விவசாயத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முன்னுரிமை கொடுக்கின்றது. அதே வழியிலே அம்மாவுடைய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும். விவசாயம் தான் ஒரு நாட்டினுடைய உயிர் நாடி. அதற்காக அம்மாவுடைய அரசு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி விவசாய தொழிலாளிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இன்னும் ஏராளமான திட்டங்களை வழங்குவேன் என்று நேரத்திலே தெரிவித்து, அதே போல தைப்பொங்கல் என்று ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்.